Hi students, welcome to Thoughtful Maths. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்தாம் வகுப்பில் முதல் பாடம் தான் பார்க்க போகிறோம், உறவுகளும் சார்புகளும். அதனுடைய அறிமுகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புக்கில் கொஞ்சம் நிறையா கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் பார்த்துங்க. அதில் முக்கியம் அப்படின்னா கணம் தான். ஃபஸ்ட்டு வந்து கணம் அப்படின்னா என்னென்னு கொடுத்துருக்காங்க. நன்கு வரையறுக்கப்பட்ட பொருட்களின் தொகுப்பு தான் வந்து கணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நன்கு வரையறுக்கப்பட்ட பொருட்களின் தொகுப்பு. கணம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. கணம் அப்படின்னா இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்குவோம், ஓகேங்களா? ஒரு பவுல் எடுத்துக்கிட்டோம். ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் வந்து red colour ball, green colour ball, yellow இது மாதிரி இருக்குது. இந்த பவுலுக்கு பேர் வந்து கேபிட்டல் ஏன்னு வச்சுக்கலாம். இப்போ ஏல வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஏ அப்படின்னு சொல்லிட்டோம்னா கணங்களை வந்து எப்படி குறிக்கணும் அப்படின்னா செட் ப்ராக்கெட்டில் தான் வந்து குறிக்கணும். கணங்களுக்கு குறியீடை வந்து நம்ம கேபிட்டல் லெட்டர் தான் குறிக்கணும். அதுக்குள்ளே இருக்க லெட்டர்ஸ் எல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்மால் லெட்டர்ஸில் தான் வந்து குறிக்கணும். இப்போ என்னென்ன பால் இருக்குது அப்படின்னா ஒரு ரெட் பால் இருக்குது, ஒரு க்ரீன் பால் இருக்குது, ஒரு எல்லோ பால் இருக்குது. அப்போ க்ரீன், ரெட்டு, க்ரீன், எல்லோ இதுதாங்க வந்து ஒரு கணம் அப்படின்னா. ஒரு கணம் அப்படின்னா அது கேபிட்டல் லெட்டரில் குறிக்கணும். அதுக்கு வந்து ஒரு செட் ப்ராக்கெட் தான் யூஸ் பண்ணணும். அதுக்குள்ளே உறுப்புகள் எல்லாமே வந்து ஸ்மால் லெட்டரில் தான் வந்து குறிக்கணும். இதுதான் கணங்களுடைய பேசிக். இவங்க வந்து கணம் அப்படின்னா நன்கு வரையறுக்கப்பட்ட பொருட்களின் தொகுப்பு. ஒரு பவுல், அதில் என்னென்ன பொருள் இருக்குது, அந்த பவுலுக்கு ஒரு பேர் கொடுத்துட்டோம், அதில் உள்ள உறுப்புகளை வந்து நம்ம எடுத்து எழுதிட்டோம். இப்படி தான் கணத்தை வந்து எழுதணும், இப்படி தான் வந்து கணங்களை வந்து குறிக்கிடணும் அப்படின்னு குறிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டோம். இதில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கணங்கள், அதுலேருந்து உறவுகள் மற்றும் சார்புகளை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் வந்து கார்ட்டீசியன் பெருக்கல் மூலம் புதிய கணங்களை எப்படி உருவாக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கார்ட்டீசியன் பெருக்கல் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி வந்து வரிசை ஜோடி அப்படின்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். வரிசை ஜோடி அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து நம்ம வந்து அரங்கம் அப்படின்னா ஒரு சினிமா தியேட்டருக்கு போனோம் அப்படின்னா நமக்கு டிக்கெட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க A one, A two, A three அப்படின்னு. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏ அப்படிங்கிறது அதனுடைய வரிசை, இந்த ஒன் டூ த்ரீ அப்படிங்கிறது இந்த காலம். இப்போ ஏ ஒன் அப்படிங்கிற ஏ வரிசையில் ஃபஸ்ட்டு சீட் அப்படின்னு நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஏ ஏ கமா ஃபைவ் அப்படின்னா ஏ ஒன் ஏ அப்படிங்கிற ரோலை வந்து அஞ்சாவது சீட்டு அப்படிங்கிறத நம்ம வந்து குறிச்சிக்கணும். இப்படி தான் வந்து நமக்கு அந்த டிக்கெட் பார்த்தாவே தெரியும். இதுதான் வந்து வரிசை ஜோடிக்கு ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிளே வந்து இந்த சினிமா தியேட்டர் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதை வந்து இப்படி நம்ம குறிக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த ஏ கமா ஒன் அப்படின்னு ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே, அதுக்கு பேர் தான் வந்து வரிசை ஜோடி. இந்த வரிசை ஜோடிகளை பற்றி நம்ம உறவுகள் கோட்பாடு, உறவுகள் பற்றி பார்ப்போம்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அந்த உறவுகளுக்கும் நமக்கு இந்த வரிசை ஜோடிங்கிறது தேவை. எப்படி இந்த வரிசை ஜோடி வந்து குறிக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கார்ட்டீசியன் பெருக்கல். கார்ட்டீசியன் பெருக்கல் அப்படிங்கிறது ஒன்றும் பெருசு ஒன்றும் பெருசு இல்லை, கணம். இப்போ நம்ம கணம் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, கணம்னா இதான். அதே மாதிரி இங்கே ரெண்டு கணம் எடுத்துக்கிறோம். ஏ அப்படிங்கிற ஒரு கணத்தையும் பி அப்படிங்கிற ஒரு கணத்தையும் எடுத்துக்கிறோம். இப்போ ஏ அப்படிங்கிற கணத்தில் வந்து மூணு காய்கறிகள் கொடுத்துருக்காங்க, பி அப்படிங்கிற கணத்தில் வந்து நான்கு பழங்களை வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கேரட்டும் கேரட்டு, பிரிஞ்சால், லேடிஸ் ஃபிங்கர் அப்படின்னு மூணு கொடுத்துருக்காங்க புக்கில். பழங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸ், ஸ்ட்ராபெரி நாலு பழங்களையும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து carrot, apple, orange, grapes, strawberry இது எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். அதே மாதிரி பியில் அதே மாதிரி பிக்கும் பிலேருந்து orange, apple, orange, grapes, strawberry நாலு வந்துருச்சு. அதே மாதிரி லேடிஸ் ஃபிங்கருக்கும் ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸு, ஸ்ட்ராபெரி. ஓகேங்களா? மொத்தம் வந்து பன்னெண்டு ஜோடி வந்து நமக்கு கிடைக்கும். செட் ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணி இங்கே செட் ப்ராக்கெட் போட்டிருக்கோம், இங்கே க்ளோஸ் பண்ணிடணும். பன்னெண்டு ஜோடிகள் வந்து நமக்கு கிடைக்கும். இதுதாங்க விஷயம். இதோட கார்டீசியன் பெருக்கலுக்கு வரையறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரா கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஏ மற்றும் பி என்பன இரண்டு வெற்றிலா கணங்கள். ஏ பி அப்படிங்கிறது வெற்றிலா கணங்கள், அதில் வந்து ஏதாவது ஒரு உறுப்புகள் இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவற்றின் வரிசை ஜோடிகளின் கணமானது ஏ கமா பி. இந்த இது மாதிரி தான் பேசிக்காக இருக்கும். ஏ கமா பி, அந்த ஏ அப்படிங்கிறது வந்து ஏல தான் இருக்கும், பி அப்படிங்கிறது அந்த பி அப்படிங்கிற உறுப்பில் தான் இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு வர எல்லாமே வந்து ஏ அப்படிங்கிற கணங்களில் இருக்கும், ரெண்டாவது வர எல்லாமே வந்து பி அப்படிங்கிற கணங்களில் இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த சி, இந்த பி, இந்த எல் எல்லாமே வந்து ஏ அப்படிங்கிற கணங்களில் தான் இருக்கும். அதே மாதிரி ஏ ஓ எஸ்ஸு எஸ்ஸு ஜி இது எல்லாமே வந்து கணம் பியில் தான் இருக்கும். அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த ஏ இன்ட்டு பி அப்படிங்கிறது வந்து ஏ கிராஸ் பி அப்படின்னு நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து ஏ இன்ட்டு பி அந்த ஏ கமா பி வந்து ஏ ஏல தான் இருக்கும், பி பியில் தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இந்த ப்ராடக்டில் வந்து இந்த க கார்டீசியன் பெருக்கல் வந்து கொடுக்குறோம். இப்போ ஏ இன்ட்டு பி அப்படின்னு கொடுக்குறம்போது ஃபஸ்ட்டு உறுப்பு வந்து எதில் தான் இருக்கும் அப்படின்னா ஏல இருக்கும். அதே பி இன்ட்டு ஏ நம்ம போட்டோம் அப்படின்னா ஏசி, அந்த பி உறுப்பு தான் வந்து ஃபஸ்ட்டில் வரும். இதுதான் வந்து அந்த ஒரு குறிப்புன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி A comma B not equal to B comma A. ஆனால் ஏயும் ஈக்குவல் டு பியாக இருந்துச்சு அப்படின்னா ஏ கமா பியும் பி கமா ஏயும் ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு ஒரு கணமும் வெற்று கணமும் சேரும்போது நமக்கு வந்து வெற்று கணம் தான் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Thank you students. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.